அருமடா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர். இல்லைப்பா, இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா போடு. வீரனுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது கள்ளக்குடி பப்ளு சார்பாக கோவில் எஸ்ஐ அன்பு தம்பிகள் ஒரு ஆள் சூப்பர் சூப்பர். இன்னும் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிங்க, என்ன கொடுத்துட்டு போகணும். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மாடு விட்டன், மாடு விட்டன். அடுத்த மாடு வாடா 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 வாடா. மச்ச கால மயில கால ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். நல்லா பிடிக்கலவா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ப்பா. அடுத்து திருச்சி வட்டம் லால்குடி வட்டம் ட்ரிபிள் ஏ 1 A 2 A 3 A Kallakudi Bablu சார்பாக கோவில் மாடுப்பா. ஆஹா, அருமையான வீரர், வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அடுத்து தஞ்சை மாவட்டம் வல்லம் ஐயாத்துறை உடையர் மருது மருது மருது. ஆஹா, நீயும் அவருக்கு கம்பெனி கொடுத்துரு. மஞ்சளை பேசி விட்டுறாத விட்டுறாத. இன்னும் ஒரு படி மட்டும், ஒரே ஒரு சுத்து, ஒரே ஒரு சுத்து மட்டும் சுத்து, முழுசா சுத்து. நீங்களே வீடியோ போட்டுருவாங்க. மாடு பிடிமாடா மாடு பிடிமாடு இல்லையா கமெண்ட் பண்ணுங்க. அருமையான படி மாடு பிடி வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ப்பா. அடுத்தது அதன் பேர் ஏழரை சிவமா. சிவனுக்கு எதிராக ஏழரை. ஆஹா, super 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 super. அழகுடா அழகுடா, அருமையான மாடு அருமையான மாடு. அதே அப்பா கள்ளக்குடியா வந்துருடா, கள்ளக்குடியா வந்துருது. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் முயற்சி பண்ணி பாரு, ஒரு ஆள் மட்டும் முயற்சி பண்ணி பாரு, ஒரே ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். Super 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 super. அருமையான வீரர், அருமையான காளை, அருமையான வீரர், அருமையான காளை, மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெறப்பா. வாழ்த்துக்கள்ப்பா. 5 6 சுத்து வீரர்கள் வாழ்த்துக்கள். Super, very good, super super.
120 120. Very good, very good.
Team effort. ஒரு பையனுக்கு மாடு முட்டிருச்சு, வெளியே கூட்டிட்டு போங்க. அருமையான வீரரா. அந்த சிங்கிள் கைத்தட்டு
எல்லாம் சேர்ந்து விளையாடுறீங்க, அதனால கரெக்டா மாட்டிச்சு.
சூப்பர் வீரர். நீ உண்மையிலேயே அஞ்சாவது
மத்த ஆள் எல்லாம் வராது.
இந்த மேட்ச் கடைசி அஞ்சே மாடு. முடிஞ்ச தொட்டு ஒரு ஆள் மட்டும் முடிக்கிற மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. வீரமாங்குடி ஆர் பழனிசாமி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். விட்டுறாத தம்பி, நல்லா பிடிக்கணும், விட்டுறாத. உள்ள வந்தா விட்டுடும். வெளியே வெளியே வந்து வெளியே வந்து பிடிக்காத, உள்ள பிடிக்காத, உள்ள பிடிக்காத.
அழகுடா. மீண்டும் உள்ள வந்து மாடு வெற்றி பெற அறிவிக்கப்படும். இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெறும். மலையாள கருப்பு கோயில் மாடு கருப்பன். ஒரு ஆளு ரொம்ப பிடிக்காத மாடு வெற்றி பெற சூப்பர் படுப்பா. தோலை தட்டு தொடை தட்டு முடிஞ்சா திமில தட்டு. அட்ட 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 அடே அப்பா புயல் மாதிரி போய் மாடு. மோதிரம் ஒரு பவுன் மோதிரம் 50,000 50,000. அடே அப்பா இன்னைக்கு 50,000 5. அடுத்து அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஜெகதீஷ் மாடுப்பா. அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஜெகதீஷ் மாடு. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். இந்த ஒரு எக்ஸ்ட்ரா பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற வாழ்த்து. சேர்ந்த மகாமுனி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு வாழ்த்துக்கள். நல்லா விட்டா எப்படி எக்ஸ்ட்ரா பிடி. வீரர் வாழ்த்துக்கள். ஆஹா சூப்பர், அருமையான காளை. மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு புறப்பாக்குடி தமிழ் சந்தோஷ் மாடு வெற்றி பெற்றது. அடுத்து பட்டாளப்பேட்டை போலீஸ்கார மாடுப்பா. ரோலக்ஸ் மாடு வெற்றி பெற்றது. கொண்டு முடிக்கா தம்பி. முயற்சி வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ஆய்வாளர் பிரதாப் திருமுகன் மாடுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. துணையுடன் கோவில் எசனை கோட்டை கெட்டவன் குரு RS Seeram சண்டியர்பா. கார்த்தி பேடிஎம் கார்த்தி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
வரானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க. ஏய் நீ விடுடா தம்பி. மகாமணி சண்டை வேணாம், விடுங்க. விழா நல்லபடியா நடக்கணும்.
அடுத்த மாடு தானாக்குடி பெயிண்டிங் கான்ட்ராக்டர் ரஞ்சித் மாடு. மாடு போய் ஆதி. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். நல்லா பிடிக்கணும். மாடுபிடி வீரர் வெற்றி பெறாருப்பா. நெய்க்குப்பை சுரேஷின் சண்டி வீரன்பா. ஆஹா அட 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 அடே அப்பா புயல் மாறி போங்க மாடுப்பா. ஆஹா அடே அப்பா சாமி மாடு வெற்றி பெற்றிருப்பா. திருச்சி மாவட்டம் வத்தலை ஹரிஸ் மாடுப்பா. சூப்பர் வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ப்பா. காலில் கட்ட போடு தம்பி. அடுத்து AK Sekar Selvam வந்த மாடு. மாவட்டம் ஐயன் சுத்தமல்லி நொண்டி கருப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
வாப்பா. கூமனூர் சங்கர் ஒயிட். ஆஹா, சுழட்டி பாரு, சிங்கம் மாடு. அடுத்து இந்த மாட்டை பிடிக்க கூடாது. இந்த மாடு யாருப்பா? ஓ, வெள்ளையன் மாடு, அருமையான மாடு. மாடு அருமையான ஜல்லிக்கட்டு, அற்புதமான ஜல்லிக்கட்டு. நம்மளுடைய புகழ்பெற்ற திருச்சி மாவட்டத்தினுடைய கள்ளக்குடி ஜல்லிக்கட்டு மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை மற்றற்ற மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். அருமையான காளை, அருமையான வீரர். நான் சொல்றவருக்கு திமிழ் விடக்கூடாது. காலை கிட்டி போடாத, காலை அகட்டி வச்சிரு, அப்படியே ஓட்டிட்டு போ. அண்ணன் நட அழகு நட, சின்ன நட சிலுக்கு நட, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற வாழ்த்து. கருப்பன்பா இந்த மாட்டை ஓடிட்டு போனேன். பெரம்பலூர் மாவட்டம் தொண்டமாந்தரை தேவியும் கருப்பு மாடு வெற்றி பெற்றது.
வீரர் வெற்றி.
முயற்சி சின்ன குட்டைப்பா. அடே அப்பா, இது சின்ன குட்டை பெரிய குட்டை.
வெங்கடேசன் வழங்கும் கபிலன் வழங்கும் ஃபேன். வர மாட்டுக்கு கபிலன் வழங்கும் ஃபேன்.
கோவில் நெசலை எக்ஸ் தலைவர் சுந்தரம் அவர்கள் மாடு. மாட்டின் பெயர் முனி.
வர மாட்டுக்கு கபிலன் வழங்கும் ஃபேனு.
மாடு இந்த ஒரு மணி நிமிஷம் போடு. வீரர் வாழ்த்துக்கள் வாப்பா. அடுத்த நாமக்கல் மாவட்டம் முள்ளுக்குறிச்சி KR ரங்காப்பா. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் பிடிச்சீங்கன்னா உடனே கொண்டு அறிவிச்சிருவேன். ஆமா, நாமக்கல் மாவட்டம் முள்ளுக்குறிச்சி KR ரங்காப்பா.
கபிலன் வழங்கும் டைனிங் டேபிள். வெங்கடேஷ் கபிலன் வழங்கும் வர மாட்டுக்கு டைனிங் டேபிள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாப்பா. மீண்டும் எங்கிட்ட அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. விழாக்கள் சொல்றாங்கல்ல, மாடு யாருப்பா? ஏய் மாடு யாரு? கண்ணா அண்ணா என்ன அருமையான மாடு மாடு. ஆஹா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு. தொட்டு பாரு, புடி. ஒரு ஆள் பிடிச்சு பாரு, முடிஞ்சா பிடிச்சு பாரு, முடிஞ்சா பிடி, ஒரு ஆள் வாய்ப்பு பிடிச்சு பாரு. மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த லால்குடி செல்வ சர்மா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. குணசீலம் தலை விக்கி மாடு வெற்றி பெறுதுப்பா. தெருவட்டம் விஜய் சாரதி மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
இரண்டு வீரருக்கும் வாழ்த்துக்கள்.
மாடு வெற்றி பெறுதுப்பா. மாட்டின் பெயர் ஆண்டவர்ப்பா. ஆண்டவர் தொட்டுப்பார், புடிச்சு பாரு. வரப்போற மாடு ஆண்டவர். முடிஞ்சா நீ திமில புடிச்சு பாரு.
ஆண்டவரை பிடிக்க போறது யாரு? முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆளு அருமையான மாடு உள்ளது, முடிஞ்ச தொட்டுப்பார். கள்ளக்குடி கா பிரபு கொண்ட மாடு சாத்தியன் கொக்கி ஆண்டவர் பா. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். ஒரு ஆளு என்ன பண்ணுறது? ஒரு மணிக்காரனே மாட்டை பார்க்க உடனே மேல இருந்து குடிக்கிறாங்களா? மாடு நிக்குதா? நீ உட்காந்து தெரியவே இல்லை. ஏய் மாடு மேல கீழே இறங்குப்பா. ஏய் தம்பி கீழே இறங்கு. ஏய் கீழே ஏறு. மாடு மேல இருந்து பிடிச்சா புடி செல்லாது, ஒண்ணு சைடுல ஓடிப்போ. மாடு மேல குதிச்சு பிடிக்கூடாது. இப்ப புடி, இப்ப புடி. ஆஹா அதே அப்பா.
கள்ளக்குடி வெங்கடேசன் வழங்கும் வெங்கடேசன் மகன் கபில.
ஆஹா சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு ஒரு ஆள் பிடிக்கிறா, ஒரு ஆள் புடி, சும்மா புடி பாப்பா. ஒரு ஆள் புடி, தொட்டு பாரு, தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும் புடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு, தொட்டு பாரு பாப்போம். ஆஹா முடியாது, மாடு வெற்றி பெறுதுப்பா. நீ போப்பா. ஏய் மாடு ஏற சீட்டே வரல, மாடு வெற்றி பெறுதுப்பா. பட்டு ராஜா, கட்டிக்க ராஜா, வெற்றாத ராஜா. அடேங்க அப்பா, அட்ட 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 அட்டே அப்பா, புயல் பறக்க புழுது பறக்க சூப்பர் மாடுப்பா. அட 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 அருமையான மாடு. திமில புடி, நின்னு புடி, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்தது கள்ளக்குடி கார்த்தி சார்பு வந்த மாடு, தஞ்சை மாவட்டம் OS Konar மாடுப்பா. முடிஞ்சா தொட்டு பாரு, புடிச்சு பாருனாச்சு, ஏத்தக்காரனாச்சு நெருங்கி பார்ப்போம். மழையே குறைந்தாலும் மனம் குறையாத மாடு பிடிக்கும் மலர் கூட்டமே. ஆஹா சூப்பர்ல. மச்சக்கால மயிலக்கால பேட்டை காளி நம்பர் 2.
தம்பி தம்பி கொஞ்சம் எல்லை கொடி
தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ, மாடு வருவாங்க.
எல்லை கொடிக்கிற போப்பா தம்பி.
பேர் படிதை கெடுத்துருவீங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து பாபா பா, புடிச்சு பாரு. ஒரு ஆளு புடி பாப்போம். ஒரு ஆளு, ஒரு ஆள் மட்டும். அதே அப்பா அருமையான மாடியா. எட்டாத்தண்டி கொம்பு போடு போடு மேடம் புடிச்சுக்கோ. சூப்பர் மாடியா. ரோசாப்பு குளிர் விண்ணும் மண்ணும் வீரியம் பேசிட. ஆஹா சூப்பர்யா, அருமையான மாடியா. மாடு மணி சோழங்கத்தேவர் மாடுப்பா. காளையின் பெயர் KD 36 செவலை குரூப்ஸ். ஆஹா சூப்பர்யா, அழகு நடடா, தங்க தேர் மாதிரி போகுதுயா. நரிமேடு சைக்கிள் நினைவாக மரத்தான் குணம் பிரான்சிஸ் மாடு. மாட்டின் பேர் மாறன்பா. ஒரு ஆளு அழகுடா, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். ஒரு ஆள் மட்டும் பிடிக்க சொன்ன. ஒருத்தர் பிடிச்சா ஒருத்தர் விட்டுருங்க.
அருமையான வீரர், அருமையான காளை, காலை பிடிக்காத
எப்ப 130 முத்துப்பிடிப்பா. 130 புடிசல் முத்துப்பிடி.
அருமையான வீரர், பாடும் சூப்பர் வீரர். அடுத்து புகழ்பெற்ற TN46 Kolar groups Thiruvalakurichi PR Raghu மாடுப்பா. ஆஹா சூப்பர் மாடு, ரெண்டு மாடுமே அருமையான மாடு நினைக்குது.
மாட்டு
ஆஹா அருமையான மாடு, மாடு நடந்தே போகுதியா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டாப்பா.
ஆடுறோம்.
மாட்டுக்கு மாடுபிடி வீரரை தவிர மீதி எல்லாம் வெளியில வா. மாடுபிடி வீரர்
ஒருத்தர் பிடிச்சா ஒருத்தர் விடுங்கயா, ஒருத்தர் பிடிச்சா ஒருத்தர் விடுங்க. அருமையான வீரர், அருமையான காளை, மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர், அருமையான காளை. ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட் மட்டும் வாய்ப்பு, முயற்சி பண்ணி பார்க்கலாம். அருமையான காளை, அருமையான வீரர், கவுண்டிங் பண்ண வீரர் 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 வெற்றி பெற வாழ்த்துக்கள்ப்பா.
அண்ணே
வா. அடுத்த Pullambadi. Very good, very good.
யாரும் உள்ள வராத,
இவனும் முடிச்சா அவனும் முடிச்சா வேற மாடு.
மத்தவங்க எல்லாம் வெளியில போ. அந்த மஞ்சள் கலர் டிஷர்ட் எதுக்காக நினைக்கிறான் அந்த ஆளு? டேய் தம்பி, நீ பின்னாடி பின்னாடி போயிரு, கோட்டுக்கு பின்னாடி போயிரு. அங்க போ, கோட்டுக்கு பின்னாடி போயிரு, போ பின்னாடி.
மாடு இருக்குப்பா, சீட்டை வரல. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. ஆஹா சூப்பர், அழகர் அட்டகாசமா போயிட்டு இருக்காரு. மாடு வெற்றி. கள்ளக்குடி கோட்டர் கோவிந்த. ஆஹா என்னப்பா KS மாரிப்பா, KS மாரி குரூப்ஸ் சுந்தர மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
பாரு, அடிபட்டு பாரு அவனுக்கு. அங்க ஒரு அவனை
அதே அப்பா சொல்லட்டு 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 சொல்லட்டு.
ரிட்டர்ன் ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். குரலை கொண்டு மீசை ஆட கிடைச்ச மாடு வீர வண்ணம் ராஜதுரை முனிவா. சூப்பர் மாடு, அருமையான மாடு, முனி மாடு விரட்டிட்டு போதியா. பரமாதேரி பக்ரி சரவண மாடுப்பா. ஒரு ஆள் வீரர்களுக்கு வாழ்த்துக்கள், வெற்றி பெற்றார் வாப்பா.
அவனை கூட்டிட்டு போயிட்டு திருப்பி கூட்டிட்டு வந்துக்கலாம். முதல்ல அவனை
அடுத்து வாங்க ஓட்டிட்டு போலாம்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. 176 விட்டுரு. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கட்டும்.
சூப்பர் வீரையா, வாழ்த்துக்கள் வா.
அடுத்த விடுப்பா,
லால்குடி விக்கி மாயாப்பா, அருமையான மாடு மாயா, மாடு வெற்றி பெறுதுப்பா.
அடுத்து விடு, அடுத்து விடு. ஒரு ஆள் பிடிக்கட்டும். தொடாத தொடாத போறா.
மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேரு.
எதுக்கியா ரெண்டு பேரும்?
இல்ல, அது அவங்க டீம்
மாடு சூப்பரா பண்ணுச்சு. விழா கொடுங்க, மாட்டுக்கு பிரைஸ் கொடுங்கப்பா. விழா கமிட்டில இந்த மாட்டுக்கு பிரைஸ் கொடுங்க. அருமையான மாடு, நல்லா விளையாடுச்சு. அவர்களின் நான் கடவுள்பா. அதே அப்பா சூப்பர் வீரா. வாழ்த்துக்கள் வாங்க சார். ஜஸ்ட் மிஸ் அடுத்து அடுத்தது வெளியேறி சக்தி சித்தர் சார்பாக தொட்டிப்பட்டி கருப்பத்துறை
ஜாக்கிரதை. வெளியில போ, தொடர்ந்து மாடு வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து மாடு வருது,
பேரிகார்டு சாய்ந்து பாருங்க. பேரிகார்டு சாய்ந்து மேல ஏறாத. சிவகங்கை மாவட்டம் வெளியாறு சக்தி சித்தர் சார்பாக மாட்டுக்கு 100 பேர்.
தொடர்ந்து மாடு வந்துகிட்டே இருக்கு. கொஞ்சம் எல்லாரும் வெளியில போயிரு, யாரும் இருக்காது.
இந்த பேஜுக்கு கடைசி மாடு. இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
அருமையான ஒரு சிவகங்கை மாவட்டம் வெளியாறு சக்தி சித்தர் சார்பாக தொட்டியப்பட்டி கருப்பர் துணை கொடுக்கங்குளம் பாண்டி மகாலட்சுமி கொம்பன் மாடுப்பா.
அடுத்த பேட்ச்
அதே டோரை க்ளோஸ் பண்ணிருங்க, டோரை க்ளோஸ் பண்ணிருங்க.
மாட்டை அடுத்து.
தம்பி சின்ன குரூப்பு ஆரம்படா. ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பர். அதான் டோரை க்ளோஸ் பண்ணிருங்க. மாடு பேட்ச் முடிஞ்சிருச்சு. பேட்ச்.